Hello friends, Central Council for Research in Ayurvedic Science இந்த கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்லேருந்து Group B and Group C notification announce பண்ணியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணலாம். என்னென்ன போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எம்டிஎஸ், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப். அதே மாதிரி எம்டிஎஸில் நிறைய போஸ்டிங் இருக்குது. M T S field attendant, M T S pharmacy attendant, M T S dresser, M T S cook, ward boy, ஆயா, அனிமல் அட்டெண்டர், அதே மாதிரி மிஷின் ரூம் அட்டெண்டர், இந்த மாதிரி நிறைய வே போஸ்டிங் இருக்குது. அதுக்கான வேக்கன்சி இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த பிடிஎஃப் நம்ம டெலகிராம் சேனலில் இருக்கும். டெலகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கீழே ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? மொத்தம் டோட்டல் எம்டிஎஸ் வேக்கண்ட் இதில் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு security incharge driver ordinary கிரேடில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து laboratory laboratory attendant, junior medical laboratory, library clerk, அதே மாதிரி machine operator, L D C lower division clerk, U D C upper division clerk, stenographer stenographer grade one, grade two, research assistant, அதில் கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஃபார்மசி, இந்த மாதிரி நிறைய இருக்குது, ஓகேங்களா? ஸ்டாஃப் நர்ஸ் ஆல்சோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டண்ட்டு, இந்த மாதிரி நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்களோ அதை நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் இல்லை, இது வந்து ஷார்ட் நோட்டீஸ் தான். இந்த ஷார்ட் நோட்டீஸ்லேயே தேவைப்படுற விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னா, எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜு, குவாலிஃபிகேஷனு இது எல்லாமே வந்து ஃபுல் நோட்டிஃபிகேஷனில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரில் இதுக்கு C B T, computer based examination conduct பண்ணுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் ஒரு செவன்ட்டி மார்க்கு, இன்டர்வியூ ஒரு தேர்ட்டி மார்க், மொத்தம் ஹண்ட்ரடு. இந்த ஹண்ட்ரடுக்கே யாருடைய மார்க் அதிகமாக இருக்கோ அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? சிபிடி, இன்டர்வியூ இது ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் செலெக்ஷன் இருக்கும். ஃபைனல் செலெக்ஷன் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது சிபிடி எக்ஸாமினேஷனில். எம்டிஎஸ் தவிர்த்து மற்றதுக்கு உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. Zero point two five mark வந்து ரிடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ தெரியல அப்படின்னா விட்டுருங்க. சிபிடியில் தப்பான ஆன்சர் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா zero point two five mark வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. W W dot C C R A S dot nic dot in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் டேட் ஃபஸ்ட்டு ஆகஸ்ட்லேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு ஆகஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஜூலை எயிட்டு, ஓகேங்களா? ஸோ ஜூலை மந்த் முடிஞ்சால் தான் நீங்கள் அப்ளை பண்ணவே முடியும். இன்னும் நோட்டிஃபிகேஷனே வரலை. இது ஒரு ஷார்ட் இன்டிமேஷன். இப்படி ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்குது, நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆகஸ்ட்லேருந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். அந்த அப்டேட் எல்லாமே இதில் போய்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஆகஸ்ட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ விருப்பமும் தகுதியும் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Apply fees, exam pattern, syllabus, qualification அது எல்லாமே டீட்டெயில்டு நோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு இருக்கும். வரும்போது நான் சொல்கிறேன், ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.